போடுங்க ப்ரோ. பாருங்க, பத்து கிலோ கண்டை பாருங்க, அடிச்சே எடுத்துருக்கு.
பத்து. அண்ணே அண்ணே அடிக்குது போல.
கடை கடை.
தூக்குங்க வலைய தூக்குங்க.
ஏய்
எங்க ஊர்ல பிடிச்ச
ஏய் கை
இந்த ஒரு கரையில நிக்குது பாரு. இந்த சைடு, இந்த சைடு. இந்தா
சரியான
புடி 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 புடி.
ஏற முடியாம தாவி இந்த சைடு குதிச்சு விழுந்துருச்சு தண்ணிக்கு. இப்ப ஏற ஆரம்பிச்சு.
தண்ணி சரியான ஸ்பீடு. அந்த சைடுலாம் ஏறி நிக்கும் மீன். பாயர்ல போடு, பாயர்ல போடு, பையில போடு, பையில போடு.
எத்த தண்ணி கண்டனே நேற்று திறந்து விட்டதுல இன்னைக்கு ஏறி வந்திருக்கு மீன். தண்ணி அடைக்கவும் பிடிச்சிட்டா. எத்தனை கிலோ இருக்கும் அது?
பத்து கிலோ.
பத்து கிலோ இருக்குமா? ஹரி நீ தூக்கியா பார்ப்போம். அத கொடுங்க.
தூக்கு பாப்போம்.
ஏ வந்து இங்கிட்டு வா.
அது பக்கத்துல நின்று இதுக்குலாம் இல்ல, ரெண்டே அடி, மூணு நாலு அடி அடிச்சிருக்கோம் கம்பால.
எத்தனை அடி அடிச்சிங்க இதை? கல்லுலையா இல்ல உங்க ஹைட்டுக்கு இருக்கு.
இங்க பாரு,
ஐயோ சரியான கண்ட மொரட்டு துள்ளால துள்ளி இருக்கும்.
அரட்டு துள்ளுதேன்.
இதெல்லாங்க இந்த ஆத்துல தான் கிடக்குது. இனி நம்ம பிடிப்போம் தண்ணி குறைஞ்சோன்னே. யூடியூப் ப்ரோ
யூடியூப்பா நல்லா எடுத்து போடுங்க ப்ரோ. பாருங்க, பத்து கிலோ கண்டை பாருங்க, அடிச்சே எடுத்திருக்கோம்.
பத்து அண்ணன் அண்ணன் சைஸ்ல இருக்க அடிச்சிட்டாரு.
அண்ணன் ஜெயிச்சா பாருங்க, நல்லா பாருங்க, எவ்வளவு நீளம் இருக்குன்னு நல்லா பாருங்க.
ஐயோ இந்த எத்த தண்டிக்கு இருக்கு.
ஆமா,
நான் கூட வலையில எத்த தண்டி பிடிச்சது இல்லையே.
வலையெல்லாம் தாங்க பாத்துக்குங்க, பத்து கிலோ இருக்கும்.
அதானே என் கையை உத்துணுண்டாலே தெரியுது.
ஓகே, வரா, பாய் பாய்.
ஓகே கிளம்பிட்ட. ஒரு இதுக்குள்ள இன்னும் ரெண்டு கெண்டை கிடக்குதாங்க. அது அணைக்கட்டில் கெண்டை பெரிய கெண்டை வச்சிருந்தால அவங்க சொன்னா எங்கிட்ட தான் கெண்டை பிடிச்சான்னு. இதுக்குள்ள வந்து ரெண்டு கெண்டையை மறைச்சி போட்டிருக்காங்க. இவங்க தான் மூணு கெண்டை ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்காங்க. அதை அப்புறம் போய் பார்ப்போம். இப்போதைக்கு அந்த ரெண்டு கெண்டையை பிடிக்க போகிறாங்க. அதை போய் பக்கத்தில் எடுப்போம் வீடியோ. இதுக்குள்ள தான் கிடக்குது. அரிவலையில் இழுக்கிறாங்க. அது எங்கிட்டு போகுதுன்னு தெரில. இங்கே பள்ளம் இல்லையா
இதுதான் பண்ணலாம்.
பாருங்க, முறை கலக்குதான்னு பாருங்க.
அம்மா இதுல முறை கலக்குறத பாப்போம்.
ஏய் மூளையில சேறு இருக்குல்ல
அட நீங்க வேற, பத்து பேர் சேர்ந்து நாங்க கிண்டி கிழங்கடத்தான் வெளியே வர முடியுது. அதுக்குள்ளே தான் கால் கிழங்கு கிழங்கு சொல்லிட்டு.
இப்பயா?
ஆ
அதுக்கப்புறம் தான் இந்த வலையா?
இந்த மாதிரி பில்லுக்கெல்லாம் ஒட்டுல வந்து பேசாம கிடக்கு.
அது காலுகளை கிடக்கும்னே. நான் ஒரு கண்டே அப்படிதான்.
ஆ நான் இப்படி முள்ளு கிடக்கு, அங்கிட்டு போக முடியல, இப்படிலாம் கிடக்கு.
நான் நாலு
நாங்களும் அலக்கம் போல போட்டுக்கிட்டு இழுக்கிறோம், கிளம்பவே இல்லை.
நீ யூடியூப்ல பாத்தியா? நான் ஒரு கெண்டைய காலுக்குள்ளே சுத்தி விரட்டியிருப்பேன்.
யூடியூப்ல இல்லை, நான் இப்பதானே உன் வீடியோ பார்த்தேன்.
நீ பார்க்கல. அப்ப ஏதோ மீன் மாட்டிருச்சு.
ஏய் போனா போட்டுறாத ஆளுங்க.
ஏ பார்த்துக்குறோம்டா. பாருங்க பிடிச்சிட்டா, ஏதோ ஒரு பெரிய மீனை பிடிச்சிட்டாங்க. விரா மீன் சிலேப்பியா? என்ன இத்த தண்டிக்கு இருக்கு?
ஆ அத்தை தண்டி இல்லை, பெரிய மீன் பிராமின் மாட்டெல்லாம் அடிச்சிச்சு. ஓ ஐயோ,
இதுதான் முதல்ல வந்து வண்டியில மாட்டி இருந்தது.
இதை தாண்டி தானே வலையில அண்ணே அத்துட்டு ஓடுனது.
அது ரெண்டு கிடக்கு.
அண்ணே அண்ணே அடிக்குது போல.
கடை கடை
தூக்குங்க வலைய தூக்குங்க. ஐயோ ஓடிடுச்சுனே.
சரியான முட்டை முட்டுச்சுனே.
சரியான மீன். நீங்க உள்ள போனேனே தூக்கி இருக்கலாம்.
எப்படி கரெக்டா வலை இழுத்து வரணும்ல.
தூக்க முடியாதா?
அது எங்கேயும் போகாது.
மேல தூக்குனா கீழே
தூண்டிகளை பிடிச்சி
தூண்டி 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 பார்த்து
கிழிச்சு பிடிச்சா மச்சான், கிழிச்சு பிடிச்சா
வலையவா? இன்னும் அத்தை தண்டி.
என்ன முட்டு முட்டுச்சு?
நான் தான் சொன்னேனே வா.
அரே கெண்டை வலைய கிழிச்சிருச்சு.
வலை கீழே போல. அதான் அதான் போட்டு ஒரு போடு போட்டு தான் கிளம்பி இருக்கு.
வலை பொத்துருச்சு. நீ வாடா சின்ராசு.
தூக்கு தூக்கு. ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
போட்டுருச்சே போட்டுச்சானே வலை.
இல்லை ஓட்ட போடல, ஓடிடுச்சு நினைக்கிறேன். ஓட்ட போடல, கீழே போயிருச்சு.
அப்ப அது தரையோட இல்லையானே நீங்க? அப்புறம் கீழே ச
அவசரப்பட்டு தூக்கப்படாதுன்னு சொன்னா இல்லையா?
ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
அது
முதல்ல தூக்காம இருக்க போயிடுச்சு.
இல்லை இல்லை, அது நல்லா உள்ள போல. தூக்குன காட்டு தான் இன்னும் உள்ள போகல. அது
அங்க வேற வெளியில வந்து இழுக்கணும்.
அது நான் உள்ள போய் முட்டு முட்டி வீசுதுல வலைய, அப்போதைக்கு தூக்குனா கரெக்டாக இருக்கும்.
அது
அங்கே போயிட்டு வரோம், அப்பதான் இங்கே வரோம். இங்கே
என்ன தெரியாது. இழுங்க.
வலை சரியில்லை. இழுவலையா இருந்துச்சுன்னா கிடக்கும் முதல்ல.
ம் மீன் சும்மா பெருசு.
எங்க புடிச்சு விட்டுட்டாங்களா?
நீ தள்ளி நின்று பார்த்தா பயந்துரு. அத்தை தண்டி வந்து புதுவிதமா அண்ணன் காலில் மாட்டி இழுக்கிறா போல.
காலைல தான் மாட்டி இழுக்கணும்.
இல்லை இல்லை, காலில் தான் மாட்டி இழுக்கணும். விடுறா ஏன்டா.
வீடியோவா?
இல்லை இல்லை, இருந்து இன்னும் மோதி இருக்கும்.
அப்படியே அங்கிட்டு
இதுதான் சீசா. சீசி பார்த்து பார்த்து எத்த தண்ணி அவங்க பிடிச்சதை விட சின்ன தானே. அண்ணா
சாக்கு எடுத்து
அதுல என்ன அடியா?
அடிபட்டது, கல்லுல பிறண்டு வந்தது.
என்ன கடலில் உள்ள மாதிரி இருக்கு.
இன்னும் ஒரு கிடக்கு.
இன்னொன்று கிடக்கு, இன்னொன்று. ஆ
ஏய்
அருணி வந்து வாயில விட்டு பிடிக்கலாம்ல.
அஞ்சு கிலோ இருக்குமா?
அஞ்சு கிலோ ஏழு கிலோக்கு மேல இருக்கும்.
என்ன சொல்றிய? கேளு.
அவங்க பிடிச்சது எத்த தண்ணிமா? இதோட இவ்வளவு நீளம் இருக்கும்டா. முண்டை சரியான முண்டா அது.
ஏ அது அப்பா வா அவுகல்ல எது வேற ஆளா?
இது வேற ஆளு. அப்படின்னு சாக்க சீசு கண்ட எங்க ஊர்ல பிடிச்ச
ஏய் கையை கிழிச்சிருமியா? வாய்க்குள்ள விட்டுருக்க எப்படி?
இல்லை இல்லை, கூப்பிட போடுங்க.
சூப்பர் போடுவா.
அப்பா
ஓடு.
போடு போடுங்க. நான்
இன்னும் ஒரு கெண்டை கிடக்குது.
நழுக்குடாம கிடந்துச்சியா?
அது இது இது சின்னன்னு நினைக்கிறேன். அது நல்ல பெருசு தானே முதல்ல போனது.
ஏ இதுவா தான் இருக்கும்.
இதுவாக தான் இருக்கும். சரி பார்ப்போம், இன்னும் மீன் இருக்கா என்னன்னு பார்ப்போம்.
இருக்குப்பா.
அண்ணன் நேர்ல பார்த்தாலும் அண்ணன் ஒரு ஆள் தான் ரெண்டு கெண்டையும்.
இல்ல அவசரப்பட்டு தூக்கி இருந்தாருன்னா எதுவும் போயிருந்திருக்கும்.
ம்
ஒட்டு ஏத்திட்டாரு.
கேமரால வர்றியா நீ?
இல்லையே
ஓட வேற நாங்க வர்ற ஆன் பண்ணிட்டியா?
ம்
நாங்க வர்றதுக்கு முன்னாடி பிடிச்ச கெண்டை செத்து விரைச்சிருச்சு, செத்து போச்சு.
செத்து போச்சாயா?
ஒன்று புல்லு கண்டை, இன்னொன்று அது என்ன கண்டை?
இது வெட்டி பிடிச்சிருக்காப்புல தெரியுது. இது ஒண்ணு
ஏய் ஆமாம், ரெண்டு மண்டை கிடக்கு.
மண்டை கிடக்குது.
வெட்டிட்டு எல்லானே மண்டையா தனியா?
ம் ஒன்று வெட்டி
அப்ப முண்டா
முண்டமா அதுக்கெல்லாம்
துரத்தி தான் பிடிச்சிங்களா? அப்ப ஒண்ணு
அதானே எல்லாமே துரத்தி பிடிச்சாத.
எல்லாமே
அப்ப வலையில பிடிக்கல, அது எங்கன பிடிச்சிங்க?
வலையில ஒண்ணு கூட பிடிக்கல.
இந்த வாய் இந்த
அப்ப அவ்வ பிடிச்சது அந்த பெரிய கண்டை
அவங்களையும் எங்களோட சேர்ந்து
அதுதான் வேதனை.
உங்க அதுக்கப்புறம் தான் வலையா?
துப்பு துப்புன்னு அஞ்சாறு ஓடுச்சு. விரட்டி பிடிச்சாத.
எல்லாம்
வெரைட்டி எப்படி கா கால்குள்ள சாமிக்கிட்டீங்களா?
அது பள்ளத்துல பதுங்கிருமுல்ல.
அருவா போட்டு சாத்து சாத்து தாங்க.
வேற இது வந்து பில்லு கண்டையா?
பா புல்லு கண்டை.
பில்லு கண்டை பூரானா?
பூராங்கண்ட
சரி, இது ஒண்ணு. அடுத்து என்ன துண்டம் பாதியும் மண்டை பாதியா கிடக்குது.
செத்து போச்சு.
என்ன மூணு பீஸா கிடக்கு.
அதானே பெருசு. இப்ப பிடிச்சதுனே அது. இப்ப பிடிச்ச மாதிரி இது
இப்ப பிடிச்ச மாதிரி.
இதை வெட்டி பிடிச்சிருக்க.
சரி,
ஒரே வீட்டுல ரெண்டா விழுந்துருச்சானே. சரி
அடுத்து இந்த இருக்கு அதோட மண்டை. மண்டை பாரு, தண்டின்னு கையே உள்ள போயிட்டு வருது.
கேள்.
இதோடலாம் பெருசா இருந்துச்சு அவங்க பிடிச்சது. அவர் ரெண்டு கையால வச்சே தூக்க முடியல அவர்னால.
அது வேற மாதிரி இருந்துச்சுனே.
இல்ல இல்ல, இந்த ரகம்
அதுவும் இதே தான். இதே
இதே தான், இந்த இது மாதிரி தான்.
தான், இந்த ரகம் தான். இதோடலாம் பெருசு அது.
ம் அதுக்கு கடந்ததுல அதான் பெருசு.
ம் அதான் அவங்க மொத்தம்
அதான் பெரட்டி போட்டு சாத்து சாத்து சாத்துனாங்க கட்டையில.
இதோட அதெல்லாம் தூக்க முடியலங்க. யாரு நீங்க வா. ஓ இது ஹைட்டு பார்ப்போம், ஹைட்டு தான் பார்க்குறீங்க நில்லு. ஹரணி அந்த கண்டை ஹரணியோட ஹைட்டு. இது சின்ன அண்ணா. தூக்குறியா? ஏதாவது தூக்கி காமிக்கிறியா?
என்னால தூக்க முடியும்.
சரியான ஒரு சிசி கண்டை.
சரி, போ.
தண்ணி குறைஞ்சிச்சுன்னா நிறைய பிடிக்கலாம்.
தண்ணி பிடிக்க முடியாது, அவ்வளோதான். இன்னைக்கு தான் லாஸ்ட். இன்னைக்கு நாளைக்கு தண்ணி ஒடியாந்துச்சுன்னா நாளைக்கு.
திருப்பி திறந்து விடுவாங்கல்ல இன்னொரு வாட்டி.